தொண்டர் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்கள் அம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம்.
வணக்கம்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் சிவகாமி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள்?
நானும் நல்லா இருக்கேன்.
சிறப்பு.
மிக்க நன்றி.
ஆம்.
இன்றைய தலைப்பு கனவு நனவு செய். தூங்கும்போது காண்பதல்ல கனவு, தூங்க விடாமல் செய்வதே கனவு. ஏவுகணை நாயகரின் பொன்மொழி பின்பற்றிச் செல்வோம் அவர் வழி. ஏவுகணை நாயகரின் பொன்மொழி பின்பற்றிச் செல்வோம் அவர் வழி. கனவு மெய்ப்பட முயற்சி அவசியம், வெற்றி பெறுவது என்றும் நிச்சயம். கனவை உன்றன் இலக்காகக் கொண்டு முன்னேற்றப் பாதையில் துன்பம் வருவதுண்டு. துவளாமல் தொடர்ந்து உழைத்தல் நன்று, தவறாமல் வெற்றி கனி கிட்டுமே இன்று. துவளாமல் தொடர்ந்து உழைத்தல் நன்று, தவறாமல் வெற்றி கனி கிட்டுமே இன்று. கனவு மெய்ப்பட கவனம் வேண்டும், நிதானம் பொறுமை வெற்றியை தூண்டும். நேற்றைய கனவுகள் நாளைய நிகழ்வுகள், கடந்த கால நினைவுகள் எதிர்கால பதிவுகள். இன்று மட்டும் நம் கையில் இந்நாளை வெல்வாய் நம்பிக்கையில். இன்று மட்டும் நம் கையில் இந்நாளை வெல்வாய் நம்பிக்கையில். வாழ்வில் வென்றால் வரலாறு சொல்லும், நாளைய தலைமுறை நம் பாதையில் செல்லும். வாழ்வில் வென்றால் வரலாறு சொல்லும், நாளைய தலைமுறை நம் பாதையில் செல்லும். கனவு கனவாகவே கலைய வேண்டாம், தலைக்கணத்தில் தன்னிலை மறக்க வேண்டாம். காலம் சொல்லும் கனவுகளின் முன்னேற்றம், கைகூடி வர வாழ்வு பெறுமே ஏற்றம். கனவுகள் நனவு செய் இன்று மட்டுமே மெய். கனவுகள் நனவு செய் இன்று மட்டுமே மெய். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம், சென்னை.
ஆமாம், தூங்க விடாமல் செய்வது கனவு என்று அப்துல் கலாமின் வரிகளை கூறி கனவு நிறைவேற துவளாமல் நிதானமாக உழைக்க வேண்டும், இன்று மட்டும் முன் கையில் அதுவும் நம்பிக்கையில் என்று அந்த கவிதையை தந்திருந்தார் சிவகாமி. நன்றி அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.